வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இங்க போகர்குடியில மனிதர்களுக்கு மட்டும்தான் மூலிகைகள் கொடுத்திருக்கீங்களா, இல்ல பிற உயிரினங்களுக்கும் கொடுத்திருக்கீங்களா?
பிற உயிரினங்களுக்கும் கொடுத்துருக்கு. எப்படின்னா, ஒரு முறை வயலில் மா உழுதுகிட்டு இருக்கும்போது மாட்டோட கண்ணில் வந்து நீர்முள் செடி அப்படின்னு ஒரு செடி அடிச்சிருச்சு. ஆனால் அவங்களுக்கு வந்து கண்ணில் அந்த முள் செடி அடிச்சிருச்சுன்னு அவங்களுக்கு தெரியல. கண்ணு கலங்கி இருந்ததுனால ஏதோ கண்ணுக்கு பிரச்சனைன்னு மட்டும் அவங்க வைத்தியம் பார்த்துருக்காங்க, சரியாகலை. அந்த மாட்டுக்கு கண்ணு பறி போகிற மாதிரி சூழ்நிலையில் அங்கே வந்தாங்க. அப்போ நமக்கு ஊற்றுற மூலிகைச்சாறை அந்த மாட்டோட கண்ணில் விட்டபோது கண்ணுக்குள்ளே இருந்து அந்த முள் வெளியில் வந்தது. அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அந்த மாட்டுக்கு கண்ணு நோய் சரியாயிருச்சு. நாய்களுக்கு கொடுத்துருக்கு, ஆடுகளுக்கு மூலிகை கொடுத்து காப்பாற்றிருக்கு.